ஒரு 2-3 நிமிஷம்.
இந்த படத்தை பார்த்து சிறப்பிச்சதுக்கு முதல்ல என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நாங்கள் அந்த கதையை சார் சொல்லி இந்த வேலையை ஆரம்பிக்கும் போது இந்த படம் எந்த மாதிரி ஒரு படமாக வரப்போகுது, இது எந்த மாதிரி ஒரு தாக்கத்தை கொடுக்குங்கிற மாதிரி பல வகையில திங்க் பண்ணி யோசிச்சு ஒவ்வொரு சீனையும் சார் வந்து டிஸ்கஸ் பண்ணி டிஸ்கஸ் பண்ணி திருப்பி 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 எழுதி ஒவ்வொரு டைலாக்கையும் பார்த்து பார்த்து செஞ்சு இந்த படம் இன்னைக்கு எல்லாரும் பார்த்து பாராட்டுற அளவுக்கு வந்திருக்குன்னா அதுக்கு முதல்ல டைரக்டர் ஜேஎஸ்கே சாருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். படத்துல வந்து எனக்கு டைலாக் எழுத வாய்ப்பு கொடுத்தது மட்டும் இல்லாம முக்கியமான அந்த ஒரு வாட்ச்மேன் கேரக்டரையும் கொடுத்து என்னை நடிக்க வச்சு, இது வரைக்கும் நான் நிறைய படங்கள் நடிச்சிருக்கிறேன். சின்ன சின்ன வேஷங்கள், தடையறத்தாக்க, தடம், அப்புறம் அநீதி, அநீதி படத்துக்கு நான் டைலாக் எழுதினேன், வசந்தபால் சார் படம், அதுலேயும் எனக்கு ஒரு கேரக்டர் கொடுத்தாங்க. ஆனா இந்த படத்துல எனக்கு கிடைச்ச இந்த கேரக்டர் மாதிரி வேற எந்த படத்துலையும் கிடைக்கல. நடிக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கிற மாதிரி ஒரு கேரக்டர் கொடுத்தாரு. அதுக்கு நான் என்னைக்குமே அவருக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அதே மாதிரி இந்த படத்துல நடித்த ஹீரோ பாலாஜி முருகதாஸ், அவர் இந்த கதைக்கு கரெக்டா இருப்பாருங்கிறத சார் கரெக்டா ஜட்ஜ் பண்ணார். நிறைய ஆர்டிஸ்ட் பேசுறோம், யோசிச்சோம். இல்ல பாலாஜி முருகதாஸுடைய பாடி லாங்குவேஜ் அவர் இந்த கேரக்டருக்கு ரொம்ப கரெக்டா இருப்பாருங்கிற மாதிரி முடிவு பண்ணி அந்த கேரக்டருக்கு அவரை ஃபிக்ஸ் பண்ணோம். அதே மாதிரி சாந்தினி மேடம், சாந்தினி மேடம் வந்து இதுல ஒரு முக்கியமான ஒரு அப்பாவி பெண் கேரக்டர் பண்ணியிருக்காங்க. நீங்க பார்த்துருப்பீங்க, ரொம்ப அழகா இயல்பா அதை பண்ணாங்க. சாக்ஷி மேடம் ரொம்ப துணிச்சலா அந்த கதாபாத்திரத்தை எடுத்து பண்ணாங்க. அதே மாதிரி ரக்ஷிதா மேடம் கேரக்டரும் வந்து எல்லா லேடிஸும் பார்த்து ரசிக்கிற மாதிரி ஆக இந்த எல்லா கேரக்டருமே ரொம்ப நல்லா பண்ணாங்க. தமிழ்னு சொல்லி அதுல வந்து ஒரு இன்ஸ்பெக்டர் கேரக்டர் பண்ணியிருக்காங்க. ரொம்ப யதார்த்தமா ஒரு இயல்பான ஒரு இன்ஸ்பெக்டர் எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி பண்ணாங்க. அதே மாதிரி காயத்ரி ஷான் அவங்களுடைய கதாபாத்திரத்தையும் ரொம்ப அழகா, இது எல்லா கேரக்டரையுமே இஞ்சி பை இஞ்சா டைரக்டர் சாரு பார்த்து பார்த்து ஒரு டேக்குக்கு 10 டேக் ஆனாலும் சார் நினைச்சது வர்ற வரைக்கும் அதை கரெக்டா எடுக்காம விட மாட்டாரு. அதனால தான் இந்த படம் எல்லா வகையிலையும். அதே மாதிரி போட்டோகிராஃபி சதீஷ் சாரு ஒவ்வொரு துறையிலையும் எடிட்டிங்கு, கேமரா, இப்படி எல்லா விஷயத்திலையும் அவருடைய முழு கவனம் இருந்தது. இது முதல் முறையா டைரக்ட் பண்றாருன்னு யாரும் நம்ப முடியாத அளவுக்கு எல்லா துறையிலையும் அவர் கவனம் செலுத்தி பண்ணதுனால எல்லாருக்கும் திருப்தி, பார்த்தவங்க எல்லாரும் மனசார பாராட்டுற அளவுக்கு இந்த படம். எல்லாருக்கும் என்னுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
Next music director.
அண்ணா, சத்தமாக பேசுங்கண்ணா.
லிரிக் ரைட்டர் மதுரகவி.
வணக்கம். ஜேஎஸ்கே சாருடைய நிறுவனம் எங்களுடைய தாய் வீடு மாதிரி. ஆரம்ப கால ப்ராஜெக்ட்லேருந்து சாருடைய பயணிக்கிறோம். ஏற்கனவே அண்டாகானான்னு ஒரு படம் சாருடைய தயாரிப்பு நான் பண்ணியிருக்கேன். அதில் முழுமையாக எங்களுடைய திறமையெல்லாம் காட்டி நிறைய பாடலாம் எழுதியிருக்கேன். நான் அதுக்கு பிறகு அங்கிருந்து தளம் அமைச்சு கொடுத்தார் சார். கேஜிஎஃப் அதுக்கு நிறைய படங்கள் பண்ணிட்டு இந்த படத்தில் ஒரு கல்யாண பாடல் எழுதியிருக்கேன். சார் டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. எனக்கு பெரிய மகிழ்ச்சி. அது சமூக கருத்தை இன்னைக்கு நடைமுறையில் நடக்கிற சம்பவத்தை ரொம்ப துணிச்சலாக அவர் பதிவு செஞ்சு நடித்து ஒரு அழகாக வந்து பண்ணதுக்கு அவருக்கு மனசார வாழ்த்துக்கள்.
இப்பதான் நல்லா தெரியுது.
படம் வெற்றி அடைய
வந்திருக்க எல்லாருக்கும் நன்றி. அண்ட் படத்தை பார்த்துட்டு
சைலன்ஸ், ஒரு நிமிஷம் சைலன்ஸ் பின்னாடி.
வந்திருக்க எல்லா பத்திரிகையாளருக்கும் நன்றி. படத்தை பார்த்து எல்லாருமே நல்ல பாசிட்டிவ் ரிவ்யூ சொல்லியிருக்கீங்க. ஸோ இது வந்து ரொம்ப பாசிட்டிவ் வேல மக்கள் அடையறதுக்காக தான் இந்த மூவியை எடுத்திருக்காங்க. ஃபயர் கண்டிப்பா ரொம்ப ஃபயரா வெளியில வரும்னு நான் நம்புறேன். Thank you.
Hi, எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கிற that fire படம் நீங்க பார்த்து அவ்வளோ பாசிட்டிவான ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்கீங்க. So feeling overwhelmed and very happy. இந்த படம், first of all I would like to say thanks to JSK sir. ஏன்னா இது ஒரு hard hitting reality based subject and இது எடுக்கிறது ஸ்க்ரீனில் கொண்டு வரதுக்கு ஒரு தனி கட்ஸ் வேணும். So thank you JSK sir for taking up this initiative. இந்த படத்துல நம்ம நிறைய விமன் சேஃப்டி பத்தி பேசியிருக்கோம். ஸோ that awareness and இந்த ஹார்ஷ் ரியாலிட்டி பத்தி பேசணும்னு ஒரு டிஸ்கஷன் கண்டிப்பா ஸ்டார்ட் ஆகணும்னு நினச்சோம் நாங்கள். பட் அது நடந்தது. ஸோ I think அதுலேயே நம்ம படத்தோட சக்ஸஸ் வந்துருச்சு. So very very happy. ஏன்னா இன்னைக்கு பெண்கள் சேஃப்டி பாயிண்ட் ஆஃப் வியூ பார்த்தோம்னா இத்தனை விஷயங்கள் டெய்லி பேசிஸ்ல பெண்கள் ஃபேஸ் பண்றாங்க. அண்ட் அதில் சில விஷயங்கள் நாங்கள் டச் பண்ணிருக்கோம். இவ்வளோ ஒரு ஃபயராக வரும்போது, ஃபயராக ஒரு டிஸ்கஷன் நடக்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ நீங்கள்லாம் கரெக்டான உங்களோட ரிவ்யூஸ் கொடுங்க. இந்த படம் வந்து தேவையான வெற்றி கண்டிப்பாக கொண்டு வரது உங்க கையில தான் இருக்கு. So thank you so much.
So இந்த படத்தில் ரெண்டு பாட்டு பண்ணியிருக்கோம், வெட்டிங் சாங் ஒரு ஃபைட்டிங் சாங். ஸோ ரெண்டுமே ரொம்ப நல்லா வந்திருக்கு. நீங்கள் தான் சாங் நல்லா ரீச் பண்ணி நிறைய வெட்டிங்ஸ் எல்லாம் வந்து நிறைய பாட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி இந்த சாங் ரீச் பண்ணுங்க. அண்ட் மூவி ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஸோ உங்களோட ரிவ்யூ நீங்கள் எல்லாரும்.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு நீங்க வந்து எங்க படத்தை பார்த்துட்டு பாசிட்டிவ் ரிவ்யூஸ் கொடுத்துருக்கீங்க. இது ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பான ஒரு சக்ஸஸாக பார்க்குறேன். அண்ட் ஜேஎஸ்கே சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்ல கதாபாத்திரம் கொடுத்துருக்காங்க எனக்கு. அண்ட் பெண்களுக்கான படம் நான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பா பெண்கள் பார்த்து ரீச் பண்ணுவோம். நல்ல படங்கள் எப்பவுமே நீங்க சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. அந்த மாதிரி இந்த படத்தை கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுங்க. அண்ட் நிறைய பேர் கொண்டு போய் ரீச் பண்ணுங்க. வெரி வெரி ஹாப்பி. அதான் சொல்லணும். ரொம்ப ரொம்ப thank you நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்ததுக்கு. And best.
Thank you.
அனைவருக்கும் மாலை வணக்கம். உங்களுடைய இந்த பாராட்டும் இந்த உற்சாக ஊக்கமும் வந்து எங்க எல்லாருக்கும் பெரிய பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும். இந்த படம் ஒரு நல்ல சிறந்த படமா வந்திருக்குன்னு நம்புறேன். நீங்க பார்த்துருக்கீங்க. இந்த படத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டிய முக்கிய பொறுப்பு உங்ககிட்ட இருக்கு. நிறைய படங்களுக்கு என்னுடைய தயாரிப்புல வந்த படங்களை வந்து சக்சஸ் பண்ணதுக்கு ஒரு முக்கிய காரணமா இருந்தது வந்து பத்திரிகை ஊடக நண்பர்கள் தான். இந்த படம் நல்ல படம் அப்படின்னு நம்புறேன். இந்த படத்தை வந்து மக்கள் பார்க்கறதுக்கு நீங்க என்ன மாதிரியான விமர்சனங்கள், என்ன மாதிரியான செய்திகளை கொண்டு போகணுமோ அதை கொண்டு போய் பண்ணுங்க. இந்த நேரத்துல என்னுடைய படத்துல நடிச்ச, அதுவும் குறிப்பா இந்த 4 ஹீரோயின்ஸ் சாந்தினி, சாக்ஷி, ரச்சிதா, காயத்ரி ஷான், இவங்க எல்லாருக்குமே இந்த நேரத்துல வந்து நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா ரொம்ப ஒரு துணிச்சலான அந்த கதாபாத்திரத்தை ரொம்ப அந்த கேரக்டரா அதை வந்து படம் படம் படமா பார்த்து அந்த கதைக்கு என்ன தேவை இருக்குன்றதை அவங்க வந்து உணர்ந்து அதை வந்து அவங்க வெளிக்கொண்டு வந்தாங்க. அது எல்லா இன்னைக்கு இருக்கிற ஆர்டிஸ்ட் எல்லாருமே பண்றது இல்லை. பட் ப்ரொஃபஷனலா அவங்க எல்லாருமே அதை வந்து கொடுத்த ஒத்துழைப்பு வந்து ரொம்ப அவங்களுக்கு ஹேட்ஸ் ஆஃப், நன்றிகள். அதே மாதிரி எஸ்ஐயா பண்ண தமிழ், அப்புறம் ஜீவா சார், அதுக்கப்புறம் எங்க கம்ப்ளீட் க்ரூ, அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் எல்லாருக்கும் இந்த நேரத்தில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுடைய சப்போர்ட் வந்து எங்களுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணி எந்த அளவுக்கு இதை ரீச் பண்ண முடியுமோ ரீச் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.
சார், இது வந்து உண்மை கதையை சம்பந்தமா? ஏன்னா ஏற்கனவே காசியை வந்து 4 வருஷம் முன்னாடி அரெஸ்ட் பண்ணாங்க. ஸோ அவரை பேஸ் பண்ணி படமா இது?
வெளி உலகத்துக்கு தெரிஞ்ச காசி நாகர்கோயில் காசி, வெளி உலகத்துக்கு தெரியாத நிறைய முகமுடிகளோட காசி மாதிரி ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க.
காசு பேர் பண்ணது எல்லாம் அப்படிதானா?
அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நபர் அவருடைய லைஃப்ல நடந்ததை நம்ம பார்த்து இன்ஸ்பயர் பண்ணி பண்ணதுதான். 4 கதாபாத்திரங்கள், பெண்களோட கதாபாத்திரமும் ஒரு விதத்துல அவங்களாம் விக்டிம்ஸ் தான். அவங்களுடைய ரியல் லைஃப்ல நடந்த விஷயங்களை வந்து கொஞ்சம் இன்ஸ்பயர் பண்ணி சினிமாக்காண்டி சில கோட்டிங் பண்ணி படம் பண்ணியிருக்கோம். காசின்னு பேர் வச்சதால டக்குன்னு எல்லாரும் அதை கனெக்ட் ஆயிட்டாங்க. அதுதான் இந்த கதையோட. அதான் இன்னைக்கு சமுதாயம் எதை நோக்கி போயிட்டு இருக்கோ அப்படி பார்க்கும்போது இந்த படம் அவசியம் உணர்த்தப்பட வேண்டிய ஒரு கதையா பட்டது. அதனால அதை சார்ந்து அதன் பின்னணியில என்னென்ன இருக்கோ அதை எடுத்து பண்ணேன். இந்த நேரத்துல எங்க ஹீரோ பாலாஜி சொல்லியே ஆகணும். நிறைய ஹீரோஸ்க்கு வந்து நான் வந்து இந்த கதையை சொன்னேன். எல்லாருக்கும் பிடிச்சிருந்தது. ஆனா செய்யறதுக்கு தைரியம் இல்லை, நிறைய தயக்கம் காமிச்சாங்க. அப்போ பாலாஜியை வந்து எனக்கு சுரேஷ் சக்கரவர்த்தி தான் அறிமுகப்படுத்தினாரு. பிக் பாஸ்ல அவருடைய எபிசோட்ஸ் எல்லாம் பார்த்திருக்கேன். ஒரு நல்ல ஒரு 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 டாமினேட்டிங் கேரக்டர், ஒரு பெண்களை வந்து டாமினேட் பண்றதாகட்டும், அவர் கேரி பண்ணி கொண்டு போற விதமாகட்டும், ஒரு ஒரு ஏதோ ஒரு கர்வமான ஒரு மனிதர் மாதிரியே ஒரு ஃபீல். பட் ஆனா ரொம்ப ஸ்வீட்டான ஒரு நபர். இந்த கதையை கேட்ட உடனே அவர் சொன்ன முதல் டைலாக் எனக்கு இப்போ ஞாபகம் இருக்கு. இந்த கதாபாத்திரத்தை நான் பண்ணனா யார் பண்ணுவாங்க, நான் பண்றேன் சார், என்ன வேணாலும் ஆகட்டும் அப்படின்ட்டு இறங்கி பண்ணாரு. So it's a great opportunity for me also to giving in this character. நல்லா எனக்கெல்லாம் வந்து ஒத்துழைப்பு கொடுத்த என்னுடைய டீம் அனைவருக்கும்.
சார், இப்ப குழந்தைங்களுக்கு பேட் டச்.
இல்ல, ஒரு நிமிஷம், பாலாஜி பேசிட்டோம்.
பாலாஜி பேசு.
யாரும் தப்பு. எல்லாருக்கும் வணக்கம். பிரஸ் மீடியாக்கெல்லாம் யாரும் தப்பா எடுத்துக்காதீங்க. நான் எப்பயோ ரெடி ஆயிட்டேன். சார் தான் படம் இன்னும் முடியல, கொஞ்சம் லேட்டா வாங்கினாங்க. அப்போ டிராஃபிக்ல மாட்டிக்கிட்டேன். ஸோ அதுக்கு மொத மன்னிச்சுக்கோங்க. நான் இப்போ ஆரம்பிங்க. இது ஒரு சிறந்த படம், நல்ல படம், இதுல நல்ல மெசேஜஸ் இருக்கு.
நீங்க இப்படி அர்த்தம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அப்படி, இந்த பக்கம் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த பக்கம்.
சார், இதுல சட்டத்தினுடைய ஒரே ஒரு இதுல ரேப் கேசஸ் எதுவுமே ரேப் கேசஸ் இருக்கு இல்லையா, இந்த ரேப் கேஸ் எதுவுமே சக்சஸ் ஆகுறது இல்லை.
சொல்லுங்க சொல்லுங்க. எது எது கேட்கல.
ரேப் அண்ட் மர்டர் தான் சக்சஸ் ஆகிட்டு. அதனால தான் இது வந்து இந்த ரேப் அதிகமாகிட்டு இருக்குன்னு நான் சொல்றேன்.
கரெக்ட், சமுதாயத்துல நடந்துகிட்டு இருக்கிற விஷயங்கள் தான், இல்லைன்னு நான் யாரும் சொல்லலையே.
எந்த பெண்ணும் ரேப்புன்னு சொல்லிட்டு கோர்ட்டில் நிற்க மாட்டாங்க. ஏன்னா ரேப் பண்றதை விட வலி அதிகமாக இருக்கும் அந்த கோர்ட்டுக்கு போனால்.
கரெக்ட், அதனாலதான் நிறைய பேர் ஒதுங்கி இருக்காங்க.
அதுக்காக தான் போறது இல்லை.
இதுல இருந்து அவங்க வந்து வெளியில வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கல, இதுல இருந்து வெளில வந்தா போதுன்ற ஒரு சுச்சுவேஷனு. அதை காசு எவ்வளவு டாமினேட் பண்றான், எப்படி ஒரு டேக் ஆஃப் பண்ணிக்கிறான், அதை வந்து அந்த அத்துமீறல் எவ்வளவு தூரம் போகுதுங்கிறத வெளிப்படுத்துறது தான்.
இல்லை சார், நம்ம நடிகரே எடுத்துங்க, இந்த டைரக்டர் டார்ச்சர் பண்ணாரு, இவர் கேரளில் டார்ச்சர் பண்ணாருன்னு சொல்றாங்க. தவிர அவங்க பேரை ஏன் சொல்ல மாட்டேங்கிறாங்க?
இது அவங்க கிட்ட தான் கேட்கணும். என்ன கேட்டீங்கன்னா நான் என்ன பண்றது?
இல்லை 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 இல்லை, நீங்களும் சினிமாக்காரர் பக்கத்தில் சரி, பக்கத்தில் நடிகை நடிகைகள் இதுவரைக்கும் சொல்றாங்க.
நான் சினிமாக்காரன், நான் கேரவன்ல யாரையோ கூப்பிட்டு இருந்தா பரவாயில்ல.
இல்லை
பயில்வான் அவர்களே, பேர் நமக்கு தெரியாது, தெரியாத பேரை நான் என்ன சொல்றது?
இல்லைங்க, நடிகைகள் இருக்காங்க இல்லையா, நடிகைகள் சொல்றாங்க, ஆனா வந்து யாரும் வெளியே சொல்றது இல்லை.
எப்படிங்க
இல்ல
படிச்சு சரி, சட்ட ரீதியமா வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு முதல்ல வந்து ஒரு பயம் வந்து ஒருத்தங்களுக்கு உருவாகணும். நம்ம வந்து இன்னைக்கு தப்பு பண்ணிட்டா ஒரு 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 மாசம் 2 மாசத்துல லாயர்ஸ் இருக்காங்க, வெளியில எடுத்துருவாங்க, சட்டத்துல ஓட்டம் இருக்குன்ற நம்பிக்கை இருக்கிறதாலதான் தைரியமா துணிஞ்சு பண்றான். இப்போ இந்த ரயில்ல தள்ளி விட்டவன் பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஆல்ரெடி ஒரு இதே மாதிரி பாலியல் அத்துமீறல்ல ஒரு கொலை கேஸ்ல உள்ள போயிட்டு வந்தவன் தான். அவன் திரும்ப அதை மீறி ஒரு கர்ப்பிணி பெண்ணுகிட்ட போய் அப்படி நடந்துக்கிறான் அப்படின்னா அவனுக்கு ஒண்ணு சைக்கோவா இருக்கணும், அதை மீறி சட்டத்துல இருக்கிற ஓட்டையில வெளில வந்துடலான்ற நம்பிக்கை தான். அப்போ அதுக்கு வந்து அந்நிய நாடுகள்ல இருக்கிற மாதிரி நம்ம வந்து சட்டங்களை கடுமையாக்கி கடுமையான தண்டனைகளை வந்து நிறைவேற்றினாங்கன்னா ஒரு பயம் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள்.
ஆனா இப்ப சமீபத்துல வந்த படங்கள்ல இருந்து நீங்க முரண்பட்டு படம் எடுத்துக்கிட்டீங்க. இப்ப பெஸ்டி, லவ்வரு, கல்யாணம் ஆன பிறகு இன்னொருத்தனோட லவ் பண்றது, இதெல்லாம் இப்ப படங்கள் 4-5 படங்கள் வந்திருக்கு.
எப்படி
அதுக்கு சமீபத்துல ஒண்ணு விருது கூட கொடுத்துருக்காங்க, ஓரின சேர்க்கை. நீங்க அதெல்லாம் மாறுபட்டுல சொல்லிட்டு இருக்கீங்க படம்.
நான் என்ன சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறீங்க?
இல்ல, இப்போதைக்கு இப்ப வர்ற ட்ரெண்டுக்கு இது சக்சஸ் ஆகி ஏற்றுக்கொள்ளலாங்கிற.
ஏத்துப்பாங்க நம்புறோம், நல்ல படம் இருக்கும்னு நம்புறோம். நீங்க நம்புறீங்களா? நல்லா இருக்குன்னு நினைக்கிறீங்களா படம் ஓரளவுக்கு?
52 மார்க்.
சூப்பரா இருக்கு. ஆனா ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம்
கொஞ்சம் ஸ்லோ. செகண்ட் ஹாஃப் வந்து அதாவது நம்ம சொல்றோம் இல்லையா, ஒரு யதார்த்த சினிமாவா பண்ணணும்னு ஆசை. சினிமா மேஜிக் பெருசா காட்ட வேண்டான்றதுதான்.
நல்லா இருக்கு சார் படம். ஆனா இப்ப வந்துகிட்டு இருக்க படங்கள் இதுக்கு முரட்டு வருது.
சரிங்க, ரொம்ப அறிவுரை சொன்ன இதுதான் காமிச்சா இப்ப யாரோ நண்பர் சொன்னாரு, ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லா வெயிட் பண்ணா செகண்ட் ஹாஃப்ல தான் ஃபயர் இருக்கான்னு கேட்டாங்க. அப்ப ஃபர்ஸ்ட் ஹாஃப் கார்த்தி இல்லைன்னு ஒதுக்கிட்டாப்ல.
சார், அதே மாதிரி வாழையில நடிச்ச அளவுக்கு டைரக்டர் பொறுப்பும் சேர்ந்து சுமந்ததுனாலயா?
இருக்கலாம்.
ஏன்னா மத்தவங்க எல்லாம் பண்ண அளவுக்கு நீங்க பண்ணல, நல்லா பண்ணிருக்கீங்க. மத்த ஹீரோ.
அவங்களுக்கு தானே கதாபாத்திரம் முக்கியமா இருக்கு. ஒரு 150ல இருந்து 200 தேட்டர், ஒரு 150 to 200 screens. World wide வந்து இது கர்நாடகா ரிலீஸ் ஆகுது, கேரளா அடுத்த வாரம் ரிலீஸ் ஆகுது. இந்த வாரம் நிறைய படங்கள் அங்க இருக்கிறதால ஒரு வாரம் கழிச்சு ரிலீஸ். பேன் இந்தியாவா இல்ல, மொழி மாற்றங்கள் செய்யப்படும். நன்றிங்க, நன்றி.